வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், தமிழகத்தையே உலுக்கிய அதிர்ச்சி சம்பவம் அப்படிங்கிறது முதல் டாபிக். Chennai Anna university campus இருக்கு பார்த்தீங்களா, வளாகத்தில் ஒரு பெண்ணுக்கு, ஒரு மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்கப்பட்டிருக்கு. பாலியல் வன்கொடுமை வந்து செய்யப்பட்டிருக்காங்க ஒரு மாணவி. இது பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. நேற்று இரவு பார்த்தீங்கன்னா சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்தில் ஃபோர்த் இயர் படிக்கக்கூடிய ஒரு பையன், செகண்ட் இயர் படிக்கக்கூடிய ஒரு பொண்ணு உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த ஸ்பாட்டுக்கு வந்த ரெண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த மாணவனை தாக்கிட்டு அந்த மாணவியை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவல்ங்க. அந்த மாணவன் கொடுத்த புகாரின் பேரில் கோட்டூர்புரம் போலீஸ் வந்து இப்போ விசாரணை வந்து தொடங்கியிருக்காங்க. மூன்று தனிப்படைகள் அமைத்து விசாரணை வந்து நடத்தப்படுது. இதில் இன்னொரு பெரிய ஷாக் என்ன தெரியுமா? சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ், ஆனால் அங்கே இருந்த சிசிடிவி வேலை செய்யலை அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு. சிசிடிவி கேமராலாம் பொருத்தப்பட்டிருக்கும்ல, அது ஒழுங்காக வேலை செய்யாதனால யார் அந்த அடையாளம் தெரியாத ரெண்டு நபர்கள் அப்படிங்கிறது அதை கண்டுபிடிக்கிறதுல சிரமம் ஏற்பட்டிருக்கு. மூன்று தனிப்படைகள் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் காவலாளி, இந்த பாதிக்கப்பட்ட மாணவி, மாணவன் இவங்க கிட்ட வந்து விசாரணை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஓகே, அந்த மாணவி கொடுத்த அடையாளங்களின் அடிப்படையில் ஒரு ஒருத்தனை பிடிச்சி இப்போ இன்வெஸ்டிகேஷன் வந்து போய்க்கு இருக்கு. சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸில் வளாகத்தில் நடந்த இந்த அதிர்ச்சி சம்பவத்துக்கு அண்ணாமலை கடும் கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, இருண்ட காலத்தில் மக்கள் வந்து வசிச்சுக்கு இருக்கோம், திமுக ஆட்சி ஈக்குவல் டு இருண்ட காலம். ஒரு மாநிலத்துடைய தலைநகரில் இருக்கக்கூடிய சென்டரான பகுதி, மைய பகுதியில் இருக்கக்கூடிய என்ஜினியரிங் காலேஜுடைய தலைமை நிறுவன வளாகத்தில், அந்த வளாகத்திலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா சமூக விரோதிகளுக்கு அரசாங்கத்தின் மீதோ காவல்துறையின் மீதோ பயம் இல்லை அப்படின்னு அர்த்தம். தலைநகரில் இருக்கக்கூடிய மைய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான யூனிவர்சிட்டியுடைய கேம்பஸில் பெண்களை, ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செய்கிறாங்க அப்படின்னா சமூக விரோதிகளுக்கு காவல்துறையை பார்த்தோ அரசாங்கத்தை பார்த்தோ பயம் இல்லை, துளி கூட பயம் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் சிசிடிவி ஃபுட்டேஜ் வேற வேலை செய்யலை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்ன நடந்துக்கு இருக்கு தமிழகத்தில், சட்டம் ஒழுங்கு இவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. காவல்துறையை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதற்கு விளக்கம் கொடுக்கணும், சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து அவர் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காருங்க. ஓகே, இது ஒரு பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு இந்த டாபிக். பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்கேயோ பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் ஒரு பெண் பெண்ணுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை நிகழ்வு நடந்துச்சு அப்படின்னா இங்க திமுக வந்து மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம்லாம் நடத்துவாங்க, பேரணியெல்லாம் நடத்துவாங்க. இப்ப தமிழகத்தில் நடந்திருக்கு, அதுவும் சென்னையில சென்டர்ல நடந்திருக்கு, அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல வந்து நடந்திருக்கு. இப்ப திமுகவுடைய மகளிர் அணி இதனை கண்டித்து பேரணி வந்து போவாங்களா, kanimozhi அவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணி வந்து அவங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக டிமாண்டை முன்வைக்கிறாங்க. இப்ப இந்த டாபிக் பேசு பொருளா மாறி இருக்கு. மூன்று தனிப்படைகள் இப்ப விசாரணை வந்து நடத்திட்டு இருக்காங்க, யார் அக்யூஸ்ட் அப்படிங்கிற விசாரணை நடந்துட்டு இருக்கு. இது டாபிக் ஒன்னு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று தமிழக பாஜக மாநில தலைவர் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் ஒப்பிட்டு ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு. எம்ஜிஆர் அவர்கள் எப்படி ஏழ்மையான குடும்ப பின்னணியிலிருந்து தன்னுடைய கடினமான உழைப்பாலும் தன்னுடைய நேர்மையாலும் முன்னுக்கு வந்திருக்காரு பார்த்தீங்களா, பொதுமக்களால் பொதுமக்களுடைய அன்பை பெற்றார் எம்ஜிஆர் அவர்கள். பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களும் அதே மாதிரி தான் எளிமையான குடும்ப பின்னணியிலிருந்து தன்னுடைய நேர்மையான நேர்மையாலும் கடினமான உழைப்பாலும் இன்னைக்கு வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்காரு அப்படின்னு அண்ணாமலை பேசியிருந்தாரு. அதிமுக கண்டனம் தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி மோடியையும் எம்ஜிஆரையும் ஒப்பிட்டு பேசலாம் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக கண்டனம் தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. ஜெயக்குமார் என்ன சொன்னாரு அப்படின்னா, மோடியையும் எம்ஜிஆரையும் ஒப்பிடுறது மலையோடு மடுவை வந்து ஒப்பிடுறதுக்கு சமம், மலைக்கும் மடுவுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் அவர்கள் எதுகை மோனையோட பேசியிருக்காரு. அண்ணாமலை என்ன கவுண்டர் கொடுத்திருக்காரு அப்படின்னா, எம்ஜிஆர் அதிமுகவுடைய ரத்னா மட்டும் இல்லை, அவர் பாரத ரத்னா, பாரதத்துக்கே ரத்னா அவரு, அதனால அதிமுகவுக்கு மட்டும்தான் எம்ஜிஆர் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி அதிமுகவை சேர்ந்த ஜெயக்குமார்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. பாரதத்துக்கே சொந்தமானவர் எம்ஜிஆர் அவர்கள் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கவுண்டர் வந்து கொடுத்திருக்காரு. இப்போ இது வந்து பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.